தோழிகளே, தோழர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக போராளி ஸ்டான்சாமி அவர்களுடைய வீர வணக்க நாளை அனுசரிப்பதற்காக இங்கு வந்திருக்கும் நாம் மூன்று சட்டங்களுக்காக, ஒரு சட்டம் வேண்டாம் என்கின்றோம், ஒரு சட்டம் வேண்டும் என்கின்றோம், அதே போல சிறையில் இருப்பவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்ற மூன்று கோரிக்கையோடு இந்த கூட்டத்தை பல்வேறு இயக்கங்கள் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்தியாவிலே ஆட்சி செய்பவர்கள் யாராக இருந்தாலுமே அடக்குமுறை சட்டங்களை தொடர்ந்து சமூக ஆர்வலர்களுக்கு எதிராக வளர்ச்சி என்று மக்களுடைய இயற்கை வளங்களை அபகரித்துக் கொள்பவருக்கு எதிராக குரல் கொடுக்கும் அத்துணை பேருக்கும் எதிராக பல்வேறு சட்டங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஸ்டான்சாமி அவர்கள் பணி செய்த இடத்திலுள்ள அந்த ஆதிவாசி மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டவருடைய குரல் வலையை நெரித்து அவருக்கு சம்பந்தமே இல்லாத பி கே சிக்ஸ்டீன் வழக்கிலே அவரை இணைத்து பீமா கோரேகான் என்ற இடத்தை இடத்திற்கே நான் சென்றதில்லை என்று அவரை பற்றி அவர் கூறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இந்த அரசு செய்து இந்த உபா சட்டத்தை தவறுதலாக பயன்படுத்தி எண்பத்தி நான்கு வயதான அவரை அரசு படுகொலை செய்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அவரை மட்டுமல்ல, அவரை போல பணியாற்றி கொண்டிருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் அத்துணை பேரையுமே ஒருவர் பின் ஒருவா ஒருவராக இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கிறது. இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்தவர்கள் விசாரிக்கப்படாமலே நீதி நீதிமன்றங்களால் விசாரிக்கப்படாமலே அவர்கள் சிறைச்சாலையில் தங்கள் வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்டான்சாமி அவர்களின் இறப்பு கொலை ஒரு சிலருக்கு ஜாமீன் கிடைக்க வழியாகி இருக்கிறது. இல்லை என்றால் அத்துணை பேரும் அங்குதான் இருந்திருப்பார்கள். மத்தியிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய நிலைப்பாடு என்று இங்கு பலரும் எடுத்து சொன்னார்கள். ஆனால் இந்த மத்தியில் இருக்கும் ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, மாநிலங்களில் இருக்கும் ஆட்சியாளர்களும் ஒன்றின் பின் ஒன்றாக தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக, தங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களுக்காக இந்த சட்டங்களை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கும் இன்னும் ஆழமாக இந்த பி கே கோரேகான் வழக்கிலே புதிதாக ஒரு சொற்றொடர் எல்லாராலும் பயன்படுத்தப்பட்டது, அர்பன் நக்சல்ஸ் என்ற வார்த்தை. இந்த அர்பன் நக்சல்ஸ் என்ற வார்த்தையை இன்று கூட பல்வேறு மா மாநிலங்கள் அதற்கு எதிரான சட்டங்களை இயற்றிக் கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிராவிலே புதிதாக ஒரு சட்டம், அர்பன் நக்சல்ஸை கேர்ப் பண்ணுவதற்காக அவர்களுடைய அவர்கள் நகரப்பகுதியிலிருந்து கிராமங்களில் பரவி வருகிறார்கள். அதாவது மக்களுக்கு விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஊட்டி பத்திரிகைகள் எழுதி தங்களுடைய கருத்துக்களை பொதுவெளியில் எடுத்துக்கொண்டிருப்பவர்களுடைய எண்ணிக்கையானது பரவிக்கொண்டே வருகிறது என்ற பயத்தில் இன்று ஆட்சியாளர்கள், மகாராஷ்டிரா ஆட்சியாளர்கள் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டமானது அவருடைய சட்டமன்றத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இதே நிலைதான் இன்னும் ஒரு சில மாநிலங்களும் ஏற்கனவே அது போன்ற சட்டங்கள் நிறைவேற்றிவிட்டன. இதே நிலைதான் மற்ற மாநிலங்களும் கையில் எடுக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை நோக்கித்தான் ஆட்சியாளர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு எதிரான நம்முடைய நிலைப்பாடு என்ன? ஒரு ஜனநாயக நாட்டிலே, மக்களாட்சி நடக்கின்ற ஒரு நாட்டிலே, இந்த குடியரசு நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம், நமக்காக நம்மை பிரதிநிதி படுத்து பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக நம்மளுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் இந்த சட்டங்களை இயற்றுகிறார்கள் என்றால் நாம் இதை பற்றி சிந்திக்க வேண்டிய தருணத்தில் இருக்கின்றோம். ஏதோ நம்ம நம்முடைய பிரச்சனை, நாம் நன்றாக இருக்கின்றோம் என்பதை தாண்டி அனைவருமே மனித உரிமை போராளிகளாக மாற வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இயற்கை மீது போர் தடுப்பது என்பது வழக்கமாக ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இந்த சமூகம் பிளவுபட்டு கிடக்கின்ற இந்த சமூகத்தை இன்னும் அதிகமாக ஜாதிய ரீதியாக, மத ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக, ஏன் பாலியல் ரீதியாக கூட அடக்குமுறை செய்வதைத்தான் கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆகவே பெண்கள் இயக்கங்கள் இன்று ஆணாதிக்க சமூகத்தை எதிர்த்து போராடுகின்ற ஒரு பெரும் போர் நடத்தி கொண்டிருந்தாலும் ஆணாதிக்க சிந்தனை என்பதை சுட்டி காட்டுகிறோமே தவிர ஆண்கள் அத்தனை பேரும் ஆதிக்கவாதிகள் என்று சுட்டி காட்டவில்லை. ஆக இந்த ஆணாதிக்க சிந்தனை தான் இப்படிப்பட்ட அதிகாரத்தை கையில் எடுத்து ஆட்டுவிக்கின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தில் உள்ள அத்துணை பேருமே இந்த சிந்தனையிலிருந்து விடுபட்டு ஒரு சமத்துவமான, இங்கு ஏற்கனவே சுட்டிக்காட்டியபடி பகுத்தறியும் சமுதாயமாக, எது நல்லது எது கெட்டது, யார் ஆதிக்கவாதிகள், யார் யாரை அடக்குகிறார்கள், எப்படியெல்லாம் இந்த அடக்குமுறை பயன்படுத்தப்படுகிறது என்று பாதிக்கப்பட்டவர்களின் பக்கத்திலிருந்து பார்க்கின்ற அந்த பார்வை, அவர்களுடைய குரலை கேட்கின்ற அந்த காதுகள் என்பது இந்த சமுதாயத்தில் இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதை கூட இங்கு பலர் சுட்டிக்காட்டினார்கள். உண்மையிலே இப்படிப்பட்ட விஷயங்களில் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. தமிழகத்திலே பொடா சட்டத்தை எதிர்த்து பேரணி நடத்திய பொழுது இதே அமைப்புகளோடு நாங்களும் தெருவில் இறங்கி போராட்டம் செய்தோம். அந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் திரள்வதற்கு பெண்கள் இணைப்பு குழு காரணமாக இருந்தது. ஆனால் இன்று போராடுபவர்கள் மீதே அடக்குமுறை என்பது கட்டவிழ்த்து விடப்படுகிறது. நம்முடைய எதிர்குரலை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பே மறுக்கப்படுகிறது ஆட்சியாளர்களிடம். போராட்டம் செய்வதற்கான இடம் நேரம் குறிக்கப்படுகிறது. போராட்டம் செய்வதற்கான சட்ட திட்டங்கள் வகை வகுக்கப்படுகிறது. ஆகவே இங்கு மேடையில் இருக்கும் அறிஞர்கள் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள், பல்வேறு இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய இயக்கத்தில் தங்களுடைய கட்சிகளிலே பெண்களுடைய நிலை என்பதை சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்பதை இங்கு நான் கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இந்த மேடையில் இந்த உபா சட்டத்தை எதிர்த்து பீமா கோரேகானில் கைது செய்யப்பட்ட உள்ளிருக்கும் அத்துணை பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மனித உரிமை போராளிகளுக்கு, மனித உரிமை காப்பாளர்களுக்கு ஆதரவான சட்ட முன்வரைவு என்பது கடந்த வருடமே இதே ஸ்டான்சாமி அவர்களுடைய நினைவு நாள் அன்று திருச்சியில் நடந்த அரங்கு கூட்டத்தில் வெளியிடப்பட்டது. அந்த சட்ட முன்வரைவு இங்கு வந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பொறுப்பாக கையில் எடுத்து தமிழக அரசு அந்த சட்டம் தமிழகத்திலாவது அந்த ச சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வைத்து ஸ்டான் சாமிக்கு மீண்டும் ஒரு முறை வீர வணக்கம் சொல்லி அவரை எங்களுடைய உத்வேகமாக எண்ணி நாங்கள் செயல்படுகிறோம் என்பதையும் வலியுறுத்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.